Hosur அருகே வாஸ்து பூஜை செய்த வீட்டில் புதையல் இருப்பதாக ஆசை காட்டி நூதன மோசடியில் ஈடுபட்ட பத்து பேர் கொண்ட கும்பலை போலீசார் கைது செய்துள்ளார்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹொசூர் அருகே சாந்தபுரம் செந்தமிழ் நகரை சேர்ந்தவர் நாற்பத்து ஆறு வயதான ராதம்மா. இவரது கணவர் குள்ளப்பா. ராதம்மா அந்த பகுதியில் கால்நடைகளை வளர்ப்பதோடு பால் கறந்தும் விற்பனை செய்து வருகிறார். கடவுள் பக்தி மிக்க ராதம்மா தமது சொந்த நிலத்தில் ஆஞ்சநேயர் கோவில் கட்டி பூஜை செய்து வருகிறார். இந்நிலையில் கர்நாடக மாநிலம் பெங்களூருவை சேர்ந்த ஐம்பத்து நான்கு வயதான லட்சுமிகாந்த் என்பவர் ராதம்மா வீட்டில் வாஸ்து பூஜை செய்து கொடுப்பதாக கூறியுள்ளார். அதற்கு ராதம்மா சம்மதிக்கவே அவரது கணவர் குள்ளப்பாவின் சகோதரர் கிஷோருக்கு ஹொசூரில் உள்ள ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்த கும்பலை லட்சுமிகாந்த் அறிமுகப்படுத்தியுள்ளார். அந்த கும்பலை கிஷோர் தனது சகோதரர் குள்ளப்பா வீட்டிற்கு அழைத்து சென்றுள்ளார். அங்கு சென்ற கும்பல் ஆஞ்சநேயர் கோயிலை சுற்றி பார்த்துவிட்டு ராதம்மாவிற்கு கடவுள் அனுகிரகம் உள்ளது, எனவே வீட்டின் அருகே புதையல் இருப்பதாக ஆசை காட்டியுள்ளனர். சிறு அளவில் பூஜை நடத்தினால் புதையல் வெளிப்படும் எனவும் கூறியுள்ளனர். அதற்காக அந்த கும்பல் முன்கூட்டியே ஒரு சிறிய பானையில் இரண்டு தங்க காசுகளை போட்டு புதைத்து வைத்திருந்தார்கள். அந்த இடத்தில் பூஜைகள் செய்வது போன்று பாவனை காட்டி பானையை வெளியே எடுத்தனர். பானையிலிருந்த இரண்டு நாணயங்களில் ஒன்றை ராதம்மாவிடம் கொடுத்து வேண்டுமென்றால் இதை பரிசோதித்துக் கொள்ளும்படி தெரிவித்தார்கள். அதன்படி ராதம்மாவும் அவரது கணவர் குள்ளப்பாவும் நாணயத்தை எடுத்துக்கொண்டு அருகில் உள்ள நகைக்கடைக்கு சென்று சோதித்துள்ளனர். அவர்கள் அசல் தங்கம் என்று கூறியதுடன் மகிழ்ச்சியில் திளைத்தனர். அதை வாய்ப்பாக கருதிய கும்பல் தற்போது கிடைத்திருப்பது சிறிய புதையல்தான், பெரிய அளவிலான புதையல் பூமிக்கு அடியில் உள்ளது, அதற்காக விசேஷ பூஜைகள் நடத்த வேண்டும், அதற்கு நான்கு லட்சம் ரூபாய் தேவை, மேலும் நாங்கள் இங்கேயே தங்கி பூஜை செய்ய சாப்பாடு மற்றும் வெளிச்செலவுக்கு மேலும் நான்கு லட்சம் ரூபாய் வேண்டும் என்று கூறியுள்ளார்கள். அவர்கள் கேட்டபடியே எட்டு லட்சம் ரூபாயை ராதம்மா தம்பதி கொடுத்துள்ளனர். பணத்தை பெற்ற கும்பல் ராதம்மா வீட்டின் அருகே கடந்த இருபத்து மூன்றாம் தேதி பூஜை செய்ததோடு நிலத்தில் அவர்கள் ஏற்கனவே மறைத்து வைத்திருந்த மற்றொரு பெரிய பானையை வெளியே எடுத்துக் கொடுத்தனர். அதை பார்த்த ராதம்மாவுக்கும் குள்ளப்பாவுக்கும் இருப்பு கொள்ளவில்லை. அதை திறந்து பார்க்க முற்பட்டார்கள். உடனே திறந்தால் உள்ளே இருக்கும் புதையல் காணாமல் போய்விடும். மண்பானைக்கு இருபத்து ஓரு நாட்கள் பூஜை செய்ய வேண்டும். அதன் பின்பு திறந்தால்தான் புதையல் கிடைக்கும். அதற்கு முன்பே திறந்தால் இரத்த வாந்தி எடுத்து இறந்து விடுவீர்கள் என்று பயத்தை கிளப்பியுள்ளார்கள். மேலும் இது குறித்து வெளியே யாரிடமும் சொல்லக்கூடாது. நிலத்திற்கு அடியில் புதையல் கிடைத்தால் அரசுக்கே சொந்தம், எனவே அதிகாரிகள் பறித்து சென்று விடுவார்கள் எனவும் எச்சரித்துள்ளனர்.
பூஜைகள் முடிந்த பின்பு தங்கம், வைரம், வைடூரியம் இருக்கும் புதையல் பானையை இரண்டரை கோடி ரூபாய்க்கு ஒருவர் வாங்க தயாராக உள்ளார். அதற்காக அட்வான்ஸ் பணத்தையும் எடுத்து வந்துள்ளார். பூஜைகள் முடிந்த பின்பு புதையலை அவர் பெற்றுக் கொள்வார். அதன் பின் மேலும் எங்களுக்கு பணம் தர வேண்டும் எனவும் ராதம்மாவுக்கு நிபந்தனை தெரிவித்துள்ளனர். அதன்படியே ராதம்மா மண்பானையை வீட்டில் உள்ள பூஜை அறையில் வைத்து தினமும் பூஜை செய்ய தொடங்கியுள்ளார். இது குறித்து அவரது மகனுக்கு தெரிய வரவே சந்தேகமடைந்தார். தங்கள் பெற்றோரை மர்ம நபர்கள் ஏமாற்றியிருப்பதாக கருதிய அவர் அது குறித்து ராதம்மாவிடம் கூறிவிட்டு மண்பானையை திறந்து பார்த்துள்ளனர். உள்ளே எதுவும் இல்லாததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். புதையல் இருப்பதாக கூறி வெறும் பானையை கொடுத்து தங்களை ஏமாற்றியிருப்பதை ராதம்மாவும் மற்றவர்களும் உணர்ந்தார்கள். அது குறித்து காவல்துறை கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அந்த தகவல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மூலமாக நல்லூர் காவல் நிலையத்திற்கு சென்றது. அதன் அடிப்படையில் போலீசார் ஓசூரில் உள்ள தனியார் விடுதியில் தங்கியிருந்த பத்து பேரை சுற்றி வளைத்து கைது செய்தார்கள். அவர்கள் திருப்பூரை சேர்ந்த சசிகுமார், சங்கர் கணேஷ், செல்வராஜ், பழனியை சேர்ந்த பிரபாகர், உடுமலைப்பேட்டையை சேர்ந்த சசிகுமார், சேலம் குகையை சேர்ந்த ராஜ்குமார், விருத்தாச்சலத்தை சேர்ந்த நடராஜன், முத்துக்குமரவேல், விஜயவாடாவை சேர்ந்த பிரகாஷ் குப்தா, பெங்களூருவை சேர்ந்த லட்சுமிகாந்த் என அடையாளம் காணப்பட்டனர். அவர்கள் மீது மோசடி உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மோசடி கும்பலை சேர்ந்த மேலும் மூன்று பெண்கள் தலைமறைவாகிவிட்டார்கள். அவர்களை தேடி வருவதாக காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். வீட்டுக்குள் புதையல் இருப்பதாக கூறி நள்ளிரவில் பூஜைகள் நடத்தி சுரங்கம் தோண்டி ஏமாற்றும் கும்பல் இப்போது கோவில் பெயரிலும் மோசடிகளை அரங்கேற்றியுள்ளனர். இதில் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா என மூன்று மாநில கும்பல் கூட்டு சேர்ந்து கைவரிசை காட்டியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இத்தகைய மோசடி பேர்வழிகளை அவ்வப்போது காவல்துறையினர் கைது செய்தாலும் அவர்களின் மோசடித்தனங்கள் நின்ற பாடில்லை. ஏமாறுகிறவர்கள் இருக்கும் வரை ஏமாற்றுத்தனங்கள் அரங்கேறத்தான் செய்யும். விழிப்புடன் இருப்பதே நல்லது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.